ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் கருவேப்பிலை குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே இது உதவும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாச்சும் இந்த கருவேப்பிலை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்து விடுங்க. கருவேப்பிலை வந்து நம்ம கையில் உடைச்சா உடையிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த சாமானை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் சேர்த்துட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிச்சிட்டு இதில் ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 30 பல் போல் நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூளை நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இப்போ நான் ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். நம்ம குழம்பு அப்போ தான் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், அதுக்காக அதையும் சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம கருவேப்பிலை பொடியை இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சுக்கோங்க, ரொம்ப மாவு மாதிரி பொடிக்க வேணாம். இந்த மாதிரி பொடிச்சிட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு 10 செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்பு செய்யும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நான் ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இல்லாட்டினா நீங்கள் ஒரு கட்டி வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.